Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான ஆனால் சுவையான ஒரு dal fry recipe தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் முதல்ல வந்து ஒரு இருநூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த துவரம் பருப்பு ஒரு மூணு நாலு தடவை மூணு தடவையாவது மினிமம் வாஷ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதில் வந்து சில சமயத்தில் சின்ன சின்ன கம்பு அப்புறம் பிளாக் கலரில் ஏதாவது அழுக்கு இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு மூணு தடவை அதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் நம்ம வந்து கழுவுன அந்த துவரம்பருப்பு, மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது நம்ம வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் துவரம்பருப்பு தான் எடுத்துருக்கோன்னா அதை விட ஒரு அரை கப்பு தண்ணி கூடுதலாக வச்சா போதும். ரொம்ப தண்ணியாக நம்ம நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னு சொன்னால் அந்த பருப்பு குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக வரும். அதனால் அதை விட நம்ம எடுத்த பருப்பை விட ஒரு அரை டம்ளர் கூடுதலாக வச்சா போதும். மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வந்து பருப்பை வேக விடலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாக வைக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். தால் பண்ணும்போது எப்பவுமே கடுகை விட ஜீரகம் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அதில் வந்து சின்ன சின்னதாக நறுக்குன்னு பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் ஒரு லைட் ஆரஞ்சு கலர், அதாவது பொன்னிறம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் வர வரைக்கும் நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட இப்போ நம்ம வந்து பெரிய வெங்காயம் அதை வந்து சின்ன சின்னதாக நான் வந்து வெட்டி அதையும் இதில் ஆட் பண்ணி நம்ம வதங்க விடலாம். நம்ம வீட்டிலலாம் வெங்காயம் போட்ட உடனே அது கூட உப்பு சேர்த்து நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணுவோம். பட் நம்ம வந்து பருப்பில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அதை வந்து ஞாபகத்தில் வச்சுட்டு ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது அதில் உப்பை வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள்.
நம்ம வந்து மற்ற மசாலாக்களெல்லாம் நம்ம இப்போ அதில் வந்து ஆட் பண்ணலாம். முதல்ல ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் அரை டீஸ்பூன் மல்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட ஸ்மெல் வந்து போய் அது வந்து லைட்டாக கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணும்போது நம்ம போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் வந்து முதல்ல ஆட் பண்ணியிருக்கலாம். நம்ம வெங்காயம் போட்டோம் இல்லையா, அப்பவுமே ஆட் பண்ணியிருக்கலாம். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலா எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம வந்து ஒரு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா நல்லது, அதை ஆட் பண்ணி நம்ம இந்த தக்காளியும் வெங்காயம் மசாலா அப்புறம் எல்லாம் நல்லா நம்ம ஆட் பண்ண எல்லா பொருளுமே நல்லா வதங்குற மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வெட்டி போட்டுக்கலாம். எனக்கு வந்து குட்டி குட்டியாக வெட்டி போட்டால் தான் ஈஸியாக அந்த வந்து வெந்துடும். அதனால தான் நான் இப்படி வெட்டி போட்டிருக்கேன். நம்ம தால் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அந்த வேக வச்ச தாலை வந்து நம்ம வந்து இந்த மசாலா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதாவது தாலெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், தண்ணி வந்து கரெக்டான அளவு. நம்ம வந்து வச்ச அந்த போட்ட அந்த த பருப்பு கூட எவ்வளோ ஒரு அரை டம்ளர் தானே கூட வச்சோம், இப்போ வந்து கரெக்டாகிடுச்சு. இப்போ எல்லாம் நல்லா வெங்காயம் தக்காளி அப்புறம் இந்த பருப்பு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றலை. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல திக்னஸாக பருப்பு குழம்பு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சுடு தண்ணி தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, சுடு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் வந்து அதை சால்ட்டை எப்படி எவ்வளோ உப்பு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் திருப்பியும் உப்பு போட்டுட்டு அப்புறமா சின்ன சின்னதாக வெட்டின மல்லி தழையை நான் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பருப்பு வந்து ரொம்ப நமக்கு கொதிக்க வேண்டாம், ஏன்னா பருப்பு நல்லாவே கொதிச்சது. நம்ம வந்து திருப்பி நம்ம நான் வந்து திருப்பி தண்ணி ஆட் பண்ணாதனால நான் கொதிக்க வைக்கல. ஒருவேளை நீங்கள் தண்ணி ஆட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி தான் ஆட் பண்ணணும். ஸோ அதை ஆட் பண்ணும்போது நம்ம வந்து லைட்டாக ஒன்று கொதிக்க வச்சா போதும். அவ்வளோதாங்க, நம்முடைய சுவையான நல்ல dal fry ரெடி ஆகிடுச்சி. இது கூட வந்து நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து ஏதாவது ஃப்ரை ஐட்டம்ஸ், அப்பளம், அதாவது அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரை ஐட்டம்ஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இந்த தால் ஃப்ரையை கண்டிப்பாக வீட்டில் செய்து பாருங்கள். அப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சப் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபு பண்ணுங்கள்.